வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் தான் இருந்துச்சு. இதில் வந்து நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது குழுக்கள். இதில் நம்ம நேற்றே என்ன சொன்னால் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி பி போர்டில் எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுவும் நமக்கு அருமையான மெத்தடில் தான். நமக்கு நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஓவரால் கிடைச்சாலும் நம்ம அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நம்ம திரும்ப எதிர்பார்த்தோம். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழுக்கு அஞ்சு, ரெண்டுக்கு அஞ்சு, ஒன்பதுக்கு அஞ்சுன்னு வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒன்பதுக்கு அஞ்சுங்கிற நம்பர் நமக்கு எதிர்பார்த்தபடி கிடச்சிது. பட் ஓவரால் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம் ஓரளவுக்கு. அதே மாதிரி ஏழாம் நம்பரும் கொடுத்தோம், அதே மாதிரி ஆறாம் நம்பரும் கொடுத்தோம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும் அப்படின்னு. பட் அது ரெண்டையும் தாண்டி நமக்கு இந்த நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி நேற்று கொடுத்ததுல எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகும் மேட்ச் ஆயிருந்து ஒரு அருமையான மெத்தடில். சரிங்களா? அதே மாதிரி நம்ம பி போர்டில் தான் நேற்று எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்து வந்துருச்சு. எட்டாம் நம்பர் செம்ம. ஏன்னா ரெண்டுக்கு எட்டுக்கு ரெண்டுன்னு வந்துருச்சு. நம்ம அதான் நேற்று சொன்னோம் இல்லையா, எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரும். எப்படி பார்த்தாலும் நம்ம நாலு நம்பர் கொடுத்தா ரெண்டு நம்பர் உங்களுக்கு இன்றைக்கி அருமையாக வின்னிங் வந்துருச்சு. நம்ம அதான் எதிர்பார்த்தோம். நம்ம வந்து என்ன எதிர்பார்க்குறோமோ அது மாதிரி தான் வந்துச்சு. இன்றைக்கி ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் ஏமாத்தலை. பட் நாலாம் நம்பர் அழகாக கொடுத்துருந்தாங்க. எட்டாம் நம்பர் எதிர்பார்த்த மாதிரி கொடுத்துருந்தாங்க ரெண்டு நம்பருமே. அது ஓவரால் நமக்கு கிடச்சிது. அதே மாதிரி ஆல் போர்டில் கொஞ்சம் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தது. அதனால தான் அஞ்சாம் நம்பருக்கு கொண்டு கொண்டு வந்து கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கன்னு அது மாதிரி தான் வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி இல்லையா, இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள். ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி எட்நூற்றி முப்பத்தி எட்டுன்னு ஆடினாங்க. அதுக்கு முதல் வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படின்னு ஆடினாங்க. இந்த மாதத்தில் வந்து நமக்கு இது ரெண்டாவது மூணாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் போயிட்டுருக்கு. சரிங்களா? மூணாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நாலு நம்பரு கன்ஃபார்மாக நமக்கு ரெண்டு நம்பர் வின்னிங் நம்பர் எக்ஸாக்டாக வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவில் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. போன வாரம் கணக்கு என்ன கொடுத்தாங்கன்னா எட்டாம் நம்பரும் அதே மாதிரி மூணாம் நம்பர்லேயே வச்சு முடிச்சிட்டாங்க. எட்நூற்றி முப்பத்தி எட்டுன்னு வச்சு அடித்து முடிச்சிட்டாங்க இல்லையா? அது மாதிரி மறுபடியும் வந்து நமக்கு என்ன கணக்கு வருதுன்னா திரும்ப ஒரு எட்டாம் நம்பருக்கான சான்ஸும் இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு தான் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறோம். அது மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இருபதாம் தேதி போன மாதம் இருபதாம் தேதி என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை வச்சு தான் நம்ம இந்த மாதம் கொண்டு வந்திருக்கோம். போன மாதம் இருபதாம் தேதியை பேஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இந்த மாதமும் அதே சேம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒன்பது நம்பரு, ஏழாம் நம்பர், நாலு, இது மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ஒன்பது நம்பர் பேசிக்காக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வந்து வரக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். போன மாதம் ஆடப்பட்ட நம்பரே அதே பேஸை வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு என்ன வருது அப்படின்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஜீரோ மேலே தான் டவுட் இருக்குது அதிகமாக. ஏன்னா ஏ போர்டில் ஜீரோ கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. நாலுக்கு ஜீரோன்னு ஆடுவாங்க. ஏன்னா ஜீரோ எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் சாலிடாக மேட்ச் ஆகுது. சரிங்களா? ஏன் அப்படின்னா நிறைய இடத்துல நமக்கு ஜீரோ எண்பத்தி ஒன்பது கிடச்சிருக்கு, ஜீரோ எண்பத்தி ஏழு, நிறைய இடத்துல நான் காமிக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ பேஸ் பண்ணி நமக்கு எங்கெங்கெல்லாம் வருது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். ஏன்னா இங்கே வந்து பாருங்கள், ஜீரோ எண்பத்தி நாலு இருக்கா, ஜீரோ எண்பத்தி நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஜீரோ பேஸாக வச்சு நிறைய இடத்துல நமக்கு நிறைய நம்பர் கிடச்சிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஜீரோ எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் மறுபடியும் நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஜீரோவை ஏ போல் வைக்கிறது மூலியமாக. ஏற்கனவே இங்கே ஜீரோ எண்பத்தி ஒன்பதுன்னு ஒரு நம்பர் இருக்குது, இல்லைன்னா இல்லை. ஏன் பாருங்க, ஜீரோ எட்டு ஒன்பது ஜீரோ எண்பத்தி ஒன்பது அதே நம்பரை நம்ம கிராஸில் எதிர்பார்க்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே வந்து சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் வந்தாச்சு, பி போர்டில் ஒன்பதாம் எட்டாம் நம்பர் வந்தாச்சு. அப்போ ஏ போர்டில் நமக்கு என்ன வரணும்? ஏ போர்டில் ஜீரோ வரணும். ஏன் ஜீரோ வரணும்னு பர்டிகுலர்னா நாலுக்கு ஜீரோ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. என்ன கணக்கு நாலுக்கு ஜீரோனா ஒன்பதுக்கு அஞ்சுன்னு வந்தால் நாலுக்கு ஜீரோன்னு வரும். ஏன் ஒன்பதுக்கு அஞ்சு எங்கெங்கே வருது அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்டதே ஒன்பதுக்கு அஞ்சு தான். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு அஞ்சு தான் அடிக்கிறாங்க. அப்போ ஒன்பதுக்கு அஞ்சுன்னா நம்ம எப்போ ஒன்பதுக்கு அஞ்சு வருதோ அப்போ ஜீரோ வரும், நாலுக்கு ஜீரோ வரும் இல்லையா? அந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சி போர்டில் நாலாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பருக்கு ஜீரோ வரக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அது மாதிரி வருதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்துக்கங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தான் நம்ம ஒன்பதாம் நம்பர் கொண்டு வரோம். ஏன் ஒன்பதாம் நம்பர் கொண்டு வரோம் ஒய் அப்படின்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலுக்கு ஒன்பது நாலுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ எட்நூற்றி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற அந்த மெத்தடும் கொஞ்சம் ஃபாலோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும், விழுகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஏ போர்டு ஜீரோ அல்லது ஒன்பது அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பரையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இன்றைக்கி எட்டாம் நம்பர் கிடச்சது இல்லையா? எட்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்னென்னா ஆறாம் நம்பர் தான். ஏன் ஆறாம் நம்பர் வரும்? ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் அப்படின்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் தான். ஏ போர்டில் வந்து நமக்கு இருபத்தஞ்சு நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ மூணு போர்டு பெண்டிங்காக இருக்கிறதுனால மறுபடியும் ஒரு நம்பருக்கான வாய்ப்புகள் கொடுக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது மாதிரி நாளைக்கு கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் திரும்ப வந்து நமக்கு ஆறாம் நம்பர் வந்து பி போர்ட்லேயே கொடுக்குறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஆறுக்கு எட்டு எட்டுக்கு ஆறுங்கிற நம்பர் எப்பயுமே எவர் கிரீன் அது மாதிரி தான் வரும். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நான் போய் சொல்ல வேண்டியது இல்லை. அது மாதிரி ஆடுறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? நம்ம கொண்டு வந்தால் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வந்துடும். இப்போ நேற்று எப்படி பி போர்டு எட்டாம் நம்பர் தான் ஸ்ட்ராங்குன்னு சொன்னோம் இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு போர்டும் நம்ம கொண்டு வரும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும், விழுகாமல் போகாது. அந்தளவுக்கு தெளிவாக பார்க்குறேன். ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு நம்பர் ஆல்டர்னேட் நம்பர் இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. அந்த நம்பர் அப்படி வந்து விழுந்துடும். ஏன்னா நீங்களா நீங்களே நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு நம்பருக்கு நான் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதில்லை. ஒரு நம்பருக்கு ஒரு நம்பர் ஆல்டர்னேட் நம்பருங்கிறது எனக்கு எப்பயுமே தெரியும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஆறுன்னு வருதா? அப்போ எட்டுக்கு ஆறுன்னு வந்தால் எட்டுக்கு ஒன்றுன்னு வரும். அது நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஒன்று வந்தால் மூணுக்கு ஒன்றுன்னு வரும். மூணுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப அதே மாதிரி அதே கணக்கு அதே நீட்சி தான். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுக்கு ஒன்றுன்னு வந்து ஆறுக்கு மூணுன்னு வரும். புரியுதுங்களா? அதுதான் அப்படியே மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒன்றுக்கு எட்டுன்னு வரும். இப்படி மாறிட்டே இருக்கும். அப்படியே தொடர்ந்து மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது எல்லாம் ஒரே மாதிரியான ஆல்டர்னேட் நம்பர் தான், மாறி மாறி வர்றது. ஆறு மூணு ஒன்று எட்டு அப்படியே திரும்ப ரிப்பீட் ஆகும். சரிங்களா? ஒன்று மூணு ஆறு எட்டு இப்படி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும் தொடர்ச்சி. அதுதான் நம்ம சொல்கிறோம். அது மாதிரி தான் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் நம்ம ஆறாம் நம்பர் எடுத்து பி போர்டில் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறேன்னு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்குன்னா இரநூத்தி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பருக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரநூத்தி எண்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணக்கு வருதாங்கிறது பாருங்கள். நம்ம நேற்று என்ன சொன்னால் தான் சொன்னோம் இல்லையா? அடித்தாங்கன்னா நூற்றி இருபத்தி நம்ம இரநூத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது நானூற்றி இருபத்தொம்பது அடிச்சிட்டாங்களா? திரும்ப அதே மாதிரி வந்துருச்சா நானூற்றி இருபத்தொம்போது? அதே தான் நம்ம இங்கேயும் என்ன சொன்னோம், எட்டாம் நம்பர் வந்துச்சுன்னா முந்நூற்றி இருபத்தி எட்டுன்னு வந்துருங்க பி போர்டில்னு சொன்னோமா, வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுதான் சொல்கிறேன். இப்போ ஒரு நம்பர் கொண்டு வரோன்னா அது அது அந்த இடத்துல மேட்ச் ஆகுது கரெக்டாக அப்படிங்கிறதுனால தான் கொண்டு வரோம், இல்லைன்னா கொண்டு வர மாட்டோம். ஒரு மேட்ச் ஆகிறதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும். அந்த மாதிரி ரீசன் இருந்துச்சு. அதே மாதிரி கணக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது, பெண்டிங் நம்பர் இருந்துச்சு. ஓகே, கண்டிப்பாக இந்த நம்பர் இந்த இடத்துல வரும்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருது. காரணம் என்னென்னா நம்ம நம்ம பண்ணுற அந்த கெஸ்ஸு கரெக்டாக இருக்குது. அது போக கால்குலேஷன் மெத்தடும் சரி, அதுக்கான கால சூழ்நிலைக்கு அதான் இன்றைக்கி பி போர்டில் வந்து பதின இருபத்தி ஒரு எட்டாம் நம்பர் வந்து நமக்கு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக ஸ்ரீசக்தி கம்பெனிக்காரங்க மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் ஒன்றாவது எடுப்பாங்க அப்படிங்கிற அந்த கணக்கு தான் நமக்கு இங்கே எட்டாம் நம்பர் இன்றைக்கி பி போர்டில் பாஸ் ஆச்சு. சரிங்களா? அது மாதிரி தான் சொல்கிறேன். ஒவ்வொரு நம்பரும் எப்படி எந்த க சூழ்நிலை வருது அப்படிங்கிறத பார்த்தா நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் என்னங்க, நேற்று ரெண்டாம் நம்பர் வந்துச்சு திரும்ப ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னு கேட்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திரும்ப திரும்ப, அதாவது எட்டுக்கு ரெண்டு ரெண்டுக்கு எட்டுங்கிறது நமக்கு அது எப்பயுமே எவர் கிரீன் இப்படி இதை அப்படியே திருப்பி வச்சுருவாங்க. அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எதார்ச்சியும் வந்து விழுந்தாலும் விழுந்துடும். அந்த மாதிரி விழுகிற வாய்ப்பு. அது மாதிரி தான் நம்ம கணக்கு என்ன சொல்லுதுன்னா எட்டுக்கு ரெண்டு ரெண்டுக்கு எட்டுங்கிறது திரும்ப ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது. உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா திரும்ப அதே மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. திரும்ப ரெண்டாம் நம்பரும் அதே இடத்துல உட்காரும். வாய்ப்பு இல்லைன்னா சொல்ல முடியாது, கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஆடுறாங்க. அது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். மாற்றி அதே நம்பர் திரும்ப திரும்ப சுழட்டி அடிச்சாராங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி அஞ்சு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு அப்படி அடிச்சிட்டாங்களா? அதே மாதிரி இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி முப்பத்தி ஒன்பது, அதே மாதிரி இரநூத்தி இருபத்தி ஒன்பது, ஒன்பதாம் நம்பர் திரும்ப அப்படி அடிச்சிட்டாங்களா? அது மாதிரி தான் திரும்ப வந்து ஒரு நம்பராவது நாளைக்கு திரும்ப ரிப்பீட்டடாக கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்த்தா இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எதனால் ஒய் அப்படின்னு கேட்டால் அஞ்சுக்கு ஏழு வருங்களா அப்படின்னா கண்டிப்பாக அந்த டேவுக்கு அப்படி தான் காமிக்குது. எனக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா ஏற்கனவே நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வரும், வராமலாம் இல்லை. ஏன்னா வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பாருங்கள். ஏற்கனவே ஏழுக்கு அஞ்சுன்னு வந்தாச்சு. சரிங்களா? ஏழுக்கு அஞ்சுன்னா அதே திருப்பி நமக்கு அஞ்சுக்கு ஏழுன்னு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு நம்ம இருக்க முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு ஏழு நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the time நமக்கு வரணும். ஏன்னா போன வாரம் காரோனியை ப்ளஸில் அடித்தாங்க இரநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு, அதுக்கப்புறம் இனிமேல் தான் அடிக்கிறாங்க. சரிங்களா? அந்த ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இல்லைன்னா திரும்ப அஞ்சாம் நம்பரே கொடுக்குறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப ஆடுவாங்களான்னா சான்சஸ் இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கணிக்கவே முடியாதுங்க. வந்தால் நீங்கள் சொன்ன நம்பரே வந்து விழுந்துடும். இல்லை அப்படின்னா ஏடா கூடம் பண்ணுச்சுன்னா பண்ணிகிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப அந்த நம்பரே வந்து விழுந்துக்கிட்டு இருக்கும். அதுதான் சி போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குன்னா உங்களுக்கு ஒரு நிலையான நம்பர் நீங்கள் எடுக்கவே முடியாது, மாறிட்டே இருக்கும். அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் வந்து ஒரு நாளைக்கு நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து கிடச்சிரும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சி போர்டில் எனக்கு அஞ்சாம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நம்ம என்ன நினைக்கிறோம், ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதாவது ஜீரோ அறுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு இது மேக்ஸிமம் வந்து விழுந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.